எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இந்த லொகேஷனுக்கு ஏன் வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்டான லொகேஷன். அதுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இவர் ஏன் வேட்டி கட்டிருக்காரு, நான் ஏன் கொஞ்சம் சுடிதார்லாம் போட்டு ட்ரெடிஷ்னலா இருக்கேன்னா அதுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு ரஞ்சித் சொல்லுவோம். அப்படி சொல்லுங்க,
சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழை மீன் காலுடா.
என்ன சுண்ட கஞ்சி சோறு? நாங்க என்ன செய்ய போறோம்னா, என்ன செய் சொல்லிட்டா என்ன செய்ய போறோம்னு உங்களுக்கு பாட்டிலே தெரிஞ்சிருக்கும்.
ஆ சொல்லிடுங்க சொல்லிடுங்க.
நாங்க சுண்டக்கஞ்சி தான் செய்ய போறோம். அதுக்கு வந்து இந்த அரிசி, லைக் இது வந்து ஒரு பாரம்பரியமான அரிசி. முன்னாடி எல்லாம் ஏஷியன் டேஸ்ல இந்த அரிசியில தான் வச்சு செஞ்சிருக்காங்க. இப்பதான் நம்ம வந்து இந்த ஒயிட் ரைஸ் அதெல்லாம் வச்சு செய்யறாங்க. ஸோ இந்த ரைஸ்ல நாங்க ட்ரை பண்ண போறோம். இந்த அரிசி பேர் மட்டும் நம்ம ரஞ்சித் சொல்லுவோம். அப்படி
கடைசியா சொல்றோம், அடுத்ததெல்லாம் நீங்க சொல்லுங்க
கடைசியாலாம் இல்லைங்க, இது கொஞ்சம் யானை
சொல்லுங்க.
யானை யாராவது பின்னாடி ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும்.
ஆ யானை சொல்லலாம்ல, ஆ கஷ்டப்படுறாங்கல்ல.
ஏங்க சொல்லுங்க.
பாலா சொல்லுங்க, என்ன என்னன்னே தெரியாது வாங்கிட்டு வந்து வச்சிட்டீங்க. ஆ
சரி, இதுக்கு நம்ம கடைசியா வருவோம். ஆஹ் காட்டு யானம்.
கரெக்டா சொல்லிட்டாங்க, காட்டு யானம் இது.
இது வந்து காட்டு யானம் அரிசி, ஓகேவா?
நிறைய பேருக்கு மாப்பிள்ளை சம்பா அது மாதிரி நிறைய கவுனின்லாம் சொல்லுவாங்க.
இங்கிலீஷ்ல
இது வந்து கொஞ்சம் ரேர்.
ரேர் ரைஸ், அதுலதான் நாங்க ட்ரை பண்ண போறோம். இப்போ காட்டு யானை அரிசியை பார்க்காதவங்க பாத்துக்கோங்க. இது ஏன் காட்டு யானை அரிசின்னு பேர் வந்துச்சுன்னா, இதுக்கு ஒரு ஹிஸ்டரியே இருக்குங்க. இது வந்து காட்டுல வளரும் போது பாத்தீங்கன்னா, கா அந்த யானை இருக்கு இல்லையா, அதை வந்து மறைக்கிற அளவுக்கு அவ்வளோ உயரமா வளருமா இதோட ப பயிர், ஓகேங்களா? அதனால இது பேரு காட்டு யானை அரிசி. அண்ட் நம்ம நெக்ஸ்ட் என்ன யூஸ் பண்ண போறோம்னா, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து மாங்காய், அப்புறம் பச்சை மிளகா. ஸோ இதெல்லாம் போட்டு எப்படி வருது நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. தண்ணி போதுமான அளவுக்கு இருக்கு. இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிச்ச அப்புறம் அரிசி போட்டுடலாம்.
இந்த கருவோட வாசனை பயங்கரமா இருக்குங்க. அப்படியே சுட்டு சாப்பிடணும் அது ஃபுல்லாக. சுண்டக்கஞ்சி பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷு கருவாடு. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கு.
ஏன்
சுடு தண்ணியில் தான் கழுவணும் கருவாட்டை. இது கூட தெரியாதா உங்களுக்கு சங்கீதா?
தெரியும் தெரியாது.
ஆ அப்புறம் ஏன் அப்படின்னு கேட்குறீங்க? வச்சு பாருங்க, கொதிக்குது. ஓகே. ஸோ மழை வரதுனால இந்த கருவாடை இங்கே பத்திரமா வச்சிடலாம். அதே மாதிரி கொலை கொதிச்சிச்சுங்க, நல்லா அரிசி போட்டுடலாம்.
ஐயோ மழை பெஞ்சிட்டே இருக்குங்க, அப்படியே ட்ரிசில் ஆகிட்டே இருக்கு. எங்களுக்கு வர பயமா இருக்கு, ஐயோ திடீர்னு ரொம்ப கனமழை வந்துருமோ அப்படின்ட்டு. உங்களுக்கு இதுல பார்த்தாவே தெரியும், அப்படியே ட்ராப்லெட்ஸ்லாம் விழும். நாங்க ஒரு ஷார்ட் எடுத்து வச்சிருக்கோம், அதாவது பானையோட சேர்த்து அந்த ட்ராப்லெட்ஸ். நல்ல மழை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. பட் ஆனா அடுப்பு எரியணுமே, எல்லா சில விறகெல்லாம் கூட ஆக்சுவலா நனைஞ்சிருச்சு. பட் ஓகே, நல்லா வரும். நம்ம வந்து முயற்சியை கைவிடக்கூடாது. ஓகே வாங்க, நெக்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னு போய் பார்க்கலாம். இப்போ என்ன பண்ண போறோம்னா சுட போறோம்.
யாரையா
இவன் தலைய நம்மளுக்கு இதே வேலையா போச்சு.
சுட்டா தலை.
ஐயோ
ஐயோ, சுட்டா தலை இல்ல பாலாக்கு.
எனக்கு பாலா வேற யாரும் இல்ல, கேமராமேன்.
வளர்ற பையங்க கேமராமேன்.
சுடுதுங்க கையெல்லாம்.
சுடுறதுன்னா சும்மாவா?
எனக்கு கருவாடுனா ஆக்சுவலா ரொம்ப பிடிக்கும். எந்த கருவாடா இருந்தாலும் சாப்பிடுவேன். நெத்திலி கருவாடு, வாழை கருவாடு, கருவாடு கருவாடே கருவாடே கருவாடே. அப்பப்பா
ஆக்சுவலாக கருவாடுல இந்த முள்ளு கூட செம்ம டேஸ்ட் ஆகும்.
ரொம்ப பிடிக்கும். செம்ம மழை. கேமராவை நாங்க கொடைக்குள்ள வச்சுட்டு வீடு எடுத்துட்டு இருக்கோம் கஷ்டப்பட்டு.
நெருப்பு மேல மழை, இந்த பக்கம் தண்ணி.
பா காட்டுவாசி,
இங்க பாருங்க, நம்ம கஞ்சி ரெடி. இந்த இந்த மழையிலேயே அடுப்பு எரிய வைக்கிறீங்கன்னா நீங்க லெஜண்ட் தான்.
என்ன மழை பெய்யுது. அப்பவே சொன்னாங்க கிளவுட்ஸ் கிளவுட்ஸ் எங்களால காமிக்க முடியல. செம்ம மழை இருக்குங்க. இப்போதைக்கு மழை கொஞ்சம் நிக்காதுன்ற மாதிரி தான் தோணுது. அதுலயும் ஒருத்தர் எரிய வச்சிட்டு இருக்காரு பாத்தீங்களா? உண்மையிலேயே பாராட்டணும். ஆல்மோஸ்ட் இங்க இருட்டாயிடுச்சு இப்போ. அது ஏன் வெந்துட்டே இருக்குன்னா அரிசி வந்து நார்மல் அரிசி இல்லை இல்லையா, அதனால.
சங்கீதா தெரியுதா?
என்னதுங்க
கஞ்சி
மழை ரொம்ப வந்துட்டே இருக்குங்க. எனக்கு ஏதோ வானிலை அறிக்கை மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அந்த குழிக்குள்ள நாங்க இப்ப இதை இவரை வந்து அழகா செட்டில் பண்ணிட்டு இப்ப நாங்க வீட்டுக்கு போயிருவோங்க. ஐயோப்பா சாமி நல்லா வரணும்னு அந்த கடவுளை வேண்டிட்டு இப்ப நாங்க வீட்டுக்கு போயிருவோம். வீட்டுக்கு போயிட்டு ஒன் வீக் கழிச்சோ இல்ல ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து நாங்க உங்களை மீட் பண்றோம். அது வரைக்கும் பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்களே, இது இருங்க இருங்க இருங்க.
ஃபர்ஸ்ட் இந்த ரணகலத்திலயும் ஒரு கிளுகிளுப்பு எங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நாங்க போற போறது மாங்காய். மாங்காய் போட்டுட்டாங்க.
ஆ போடுங்க போடுங்க.
போட்டு டன் சாச்சாக். நெக்ஸ்ட் போடுறது பச்சை மிளகாங்க. பச்சை மிளகா கிள்ளவே இல்லையே, போட்டுட்டா.
போடுங்க, அது அப்படிதான் போடணும். ஆமா,
நெக்ஸ்ட் வந்து ஐயோ சின்ன வெங்காயங்க, குளிர்ல பேச்சே வர மாட்டேங்குது.
சரியான மழை.
கலக்குங்க கலக்குங்க.
ஆனா இந்த மழையிலயும் வந்து இந்த அடுப்பு எரியுது பாத்தீங்களா, வேற லெவலுங்க.
அது காரணமே இவர்தாங்க. எத்தனை விறகு எவ்வளவு போட்டு இது பண்ணோம். எனக்கு ஏதோ மேன் வர்சஸ் வைல்ட் மாதிரி. ஏங்க நான் கொஞ்சம் கிண்டுறேங்க, மேன் வர்சஸ் வைல்டு மாதிரி.
நான் தயிர் எடுத்துட்டு வரேன், தயிர் எடுத்துட்டு வரேன், தயிர் எடுத்துட்டு வரேன்.
ஓகே ஓகே தோணுது.
தயிர் தயிர் போட்டுடலாமா?
கஷ்டப்பட்டு இந்த வீடியோ வர்றதுக்கா இந்த வீடியோ சத்தியமா நான் மறக்க மாட்டேன்.
போடுங்க, தயிர் போட்டுருங்க, நல்லா கலக்குங்க.
நாங்க வாங்க கலக்குவீங்க.
புடிங்க.
குளிருதுங்க சீரியஸா.
கிளியர் கிளியரா காட்ட முடியாது, ஏன்னா இங்க நல்ல மழை.
மழை அண்ட் ஆல்சோ இருட்டாயிடுச்சு.
ரெடியா சங்கீதா?
எஸ், எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்.
சுண்ட கஞ்சி சோறுடா. எங்கடா சுத்தும்பு கருவாடு? ஏடா கருவாடு எங்கடா? கருவாடு கருவாடு ரெடியா இருக்கு.
கருவாடு இப்போ எடுக்க முடியாத நிலைமை. இதை எடுத்து கடை கடை நாங்க குழிக்குள்ள இறக்கிறோம். வாங்க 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 போலாம். இப்போ நாங்க பேக் பண்ணதெல்லாம் காட்ட முடியல. நானே கொஞ்சம் லைட்டா உளறிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கே மழையில குளிருது, மழையில எல்லாரும் நனைஞ்சிட்டு இருக்கோம், கேமராவும் நனைஞ்சிட்டு இருக்கு. அதனால வந்து நாங்க இப்படி காமிக்கிறோம். இதை குழியில இறக்குறது மட்டும் இப்போ காமிக்கிறோம். வச்சிருங்க
ஃபைனலா எல்லாம் ரெடி. ஒன்றும் முடியலங்க.
ப்ளீஸ், தயவு செஞ்சு சீக்கிரம் வைங்கங்க. ஏ சக்சஸ், வெற்றி கோடி. நான் வெற்றி கோடி நாட்டா. அப்பா இது இதே இடத்துல இருக்கணும். நாங்க வந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு பார்க்கும் போது கண்ணா ராஜா ரெடி ஆயிடுப்பா. இன்னும் கொஞ்சம் போட்டா நல்லா இருக்கும் மேல, ஏன்னா உள்ள இறங்குது இல்ல. ஒரு வழியா இதை வந்து பேக் பண்ணி முடிச்சிட்டோம். நாங்க வந்து டூ டேஸ் கழிச்சு இல்லை த்ரீ டேஸ் கழிச்சு வந்து பாக்குறோம் நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கிளிப்பை நாங்க ஆட் பண்றோம். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. Hope for the best. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறோம். பிடிக்கலனா கூட எங்க கஷ்டத்துக்காக கஷ்டத்துக்காக நீங்க லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ பண்ணிடுங்க. பாய்.
ஓ, கேமரா எங்க இருக்கா?
எங்க இருக்குன்னே தெரியல, நான் அங்கதான் பார்த்தேன்.
நான் இதை பார்த்து பேசிட்டு இருக்கேன். ஃபைனலாக நம்ம சுண்டக்கஞ்சி எடுத்துட்டோங்க. சுண்டக்கஞ்சி எடுத்துட்டோம். இப்போ குடிச்சு பார்த்துடலாமா? வாங்க.
ஸோ பிளாஸ்டிக் கவர் இங்கே போட்டு போகக்கூடாது, போகும்போது எடுத்துன்னு போயிட்டு வேற எங்கே போடணும். ஓகே வாங்க, கேமராமேன் கொஞ்சம் க்ளோஸ்அப் வாங்க. ரெடியா? ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், சூப்பராக வந்துருக்குங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபைனலாக சுண்டக்கஞ்சி ரெடி. ஓகேவா? பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்கு பார்த்துடலாமா? என்னடா பார்க்கலாமா? வா, ஏதோ ஒரே மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் பழையது எப்படி இருக்கும் அது மாதிரி தான், ஆனால் வந்து இது வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம குடிச்சதில்ல, ட்ரை பண்ணுறோம். ஓகே, ஆனால் நல்லா இருக்கு. ஓகே, போதும் போதும். ரெண்டாவது ரவுண்டா? ஏய் போதும்டா, எனக்கு இதுக்கப்புறம் வேணாடா. ஓகே, சுண்டக்கஞ்சி செஞ்சோம், அதை குடிச்சும் பார்த்துட்டோம். ஓகேவா? அதே மாதிரி ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் செய்யணும், நீங்கள் செய்யறதுக்காக வீட்டில் செஞ்சு பார்க்குறது, இது மாதிரி வெளியே செஞ்சு பார்க்கறதுக்காக நாங்கள் செய்யலை. இது ஆக்சுவலாக ஒரு ட்ரை, சுண்டக்கஞ்சினா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இது வந்து போதைப் பொருள் கிடையாதுங்க மெயினாக. ஓகேங்களா? இதில் போதை பொருள் ஆட் பண்ணல, நாங்கள் எதுவும் ஆட் பண்ணல. இது நார்மலாக எல்லாருமே குடிக்கலாம். அதே மாதிரி வீட்டில் செஞ்சு நீங்கள் பாட்டுன்னு ஏதோ ஒன்று செஞ்சு ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்க, food பாய்சன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி, லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் இப்போ புதுசாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு இருக்கோம். நீங்களும் நாங்கள் எதாவது செஞ்ச தப்பு எதனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருத்திட்டு கொஞ்சம் மேலே மேலே வரோம். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலையும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்ன பண்ணோம் சொல்லுங்கள் பாலா.
சப்ஸ்கிரைப்.
ஓகே பண்ணிவிடுங்க. Thank you.